வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அரக்கோணம் அக்னி உற்சவ விழாவில் யாதவர்களின் கிருஷ்ணர் தூது நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள கிருஷ்ண பாண்டவ சமேத திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தீமிதி விழா எனப்படும் அக்னி உற்சவ விழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்தினரின் சார்பில் விழாக்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வரிசையில் யாதவ சமூகத்தினரின் கண்ணன் தூது நிகழ்வு நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு யாதவ சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். செயலாளர் லோகநாதன், பொருளாளர் துரைபாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகி கே வி ரவிச்சந்திரன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சக்கரவர்த்தி கலந்து கொண்டார். காலை நிகழ்ச்சியில் கண்ணன், அர்ஜுனன், திரௌபதி உற்சவ சிலைகளை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மாலையில் சிறப்பு வழிபாட்டு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாக்களில் யாதவ சமூகத்தை சேர்ந்த பொன் கோகுல், கோகுல் அன்புவாணன், உமாபதி, டெல்லி, ஆறுமுகம், தரணி, பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பக்தர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகள் ஆலய தர்மகர்த்தாக்கள், விழா குழுவினர், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரவி ரவி.
ரவி.
ரவி. போ.